வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் இன்று தனது மாநாட்டில், மதுரையில் நடக்கக்கூடிய மாநாட்டில் சிறப்புரையாற்றுவார். அந்த உரையில் என்னென்ன அம்சங்கள் நடைபெறும் என்பதை, இடம்பெறும் என்பதை நாம் ஓரளவுக்கு நமக்கு வந்த செய்திகள் கூறுகிறது. நமக்கு வந்த செய்திகளின்படி அவர் ஆளும் கட்சியை குறித்தோ அல்லது தன்னுடைய எதிர்கால அரசியல் குறித்தோ விரிவாக பேசப்போவதில்லை என்பது தெளிவாகிவிட்டது வந்த செய்திகளின் அடிப்படையில். ஆனால் ஒன்றை ஒன்றை நானும் எதிர்பார்க்கிறோம். என்னன்னா, நீங்கள் லாட்டரி போன்ற சூதாட்டங்களில் ஈடுபடாதீர்கள், லாட்டரி வாங்காதீங்க அப்படின்னு, ஆன்லைன் சூதாட்டம் பண்ணாதீங்க அப்படின்னு நடிகர் விஜய் சொல்வாரா? என்ன காரணம் அப்படின்னா, இந்த போதைப் பொருள், சூதாட்டம் இவைதான் நடுத்தர மக்களினுடைய பொருளாதாரத்தை சூறையாடுகிறது. அப்போது ஒரு நடுத்தர மக்கள், நடுத்தர கூட வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் தான் அதிகமான விஜய் ரசிகர்கள். அவர்கள் வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் பாதிக்கக்கூடிய இந்த மது பழக்கம், போதை பழக்கம், சூதாட்டம், லாட்ரி வாங்குறது. தமிழ்நாட்டில் லாட்ரி இல்லையே அப்படின்னு கேட்கலாம். இப்போ அப்பாவியே கேட்காதீங்க. ஆன்லைன் லாட்ரிலாம் ஏற்கனவே இருக்குது. ஆன்லைன் சீட்டு விளையாடுற மாதிரி ஆன்லைன் லாட்ரிலாம் இருக்குது. நீங்கள் கேரளாவில் போய், கேரளாவில் லாட்ரி வந்து அலோடு, அங்கே விற்பனை செய்யலாம். நீங்கள் பார்டரை தாண்டி போனீங்கன்னா வாங்கிட்டு வந்துடலாம். அப்புறம் பொள்ளாச்சியில் வாங்குறவங்களுக்கு வந்து பொள்ளாச்சி பார்டரை தாண்டி போனீங்கன்னா வாங்கிட்டு வந்துடலாம். அப்புறம் பொள்ளாச்சி தாண்டி போய் வாங்குறவங்களுக்கு கோயம்புத்தூரில் கொண்டு வரது இவ்வளவு கடினமாக? எங்கேயாவது வந்து உங்களுடைய பேக்கில் லாட்ரி சீட் இருக்கான்னு யாராவது பார்க்க போகிறாங்களா? போலீஸ் பரிசோதனை செய்யுமா? வெடிகுண்டு இருந்தால் கூட உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. வெடிகுண்டை விட மோசமான லாட்ரி இருந்தால் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு சர்வதேச நெட்வொர்க், சர்வதேச போதை பழக்கம், சர்வதேச சூதாட்டங்கள், இவைகளெல்லாம் தான் நிதியுதவி அளிக்கின்றன அரசியல் கட்சிகளுக்கு. அவைகள் அந்த நிறுவன அந்த விளையாட்டின் மீது நீங்கள் விளையாடாதீங்கன்னு இவர் தனது ரசிகர்களை, தனது தொண்டர்களை, தனக்கு வாக்களிக்க இருக்கும் பெருமக்களை இவர் சொல்வாரா? யார்? நடிகர் விஜய். பார்ப்போம், அவர் என்ன உரையாற்றுகிறார் என்று பார்த்து அவரை மதிப்பிடுவோம். நாம் விருப்பு வெறுப்பு இரண்டுமின்றி நடுநிலையோடு ஆய்வு பார்வையோடு தான் சொல்வோம். எந்த வெறுப்பு பிரச்சாரமும் அல்ல. தொடர்ந்து பேசுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.